ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. முன் செய்த வினை காரணமாக தூய மனம் இல்லை, இறக்க காட்ட என்னுடைய இறக்கம் எதையும் இறக்க இறங்கவில்லை, ஜீவகாருண்யம் இல்லை, ஜீவதெய்வம் இல்லை. ஜீவத்தை இல்லை என்றால் உன் திருவருள் பெற முடியாது. ஜீவத்தை பெறுவதற்கு ஜீவகாருண்ய தலைவராகிய உன் திருவடியை பற்றுகிறேன், நீரே எனக்கு அருள் செய்யு கேட்கணும். இப்படி கேட்டு வந்தால் ஏன் கேட்குறேன்னா, போதும் பிறவி நமக்கு, அது நல்ல பிறவியும் வேண்டாம் ஐயா. அடுத்த ஜென்மத்தில் பெரிய கோடீஸ்வரனாக வாழ்ந்து வாழ்வதை விட இனி பிறவி வேண்டாம். பிறந்தால் அது பேதமை என்கிறான் வள்ளுவன். பிறவாமல் இருக்க நீ அருள் செய்ய வேண்டும். பிறவிக்கு காரணமான செயல்பாடுகள் என்னை விட்டு நீங்க வேண்டும். பிறவிக்கு காரணம் எதுனா பேராசை, பொறாமை, வஞ்சனை, பொய் பேசுதல், ஏமாற்றுதல், பிறர் இகழ்ந்து பேசுதல், புறங்கூறுதல், அட்டாவது செய்தல் பிறவிக்கு காரணம். மீண்டும் ஒருத்தன் பிறக்கிறான்னா இது கொனைக்கடி இருக்குன்ற அர்த்தம். சரி இருக்கு, எப்படி அதிலிருந்து விடுபடுவதுன்னா அது ஆசான் ஆசிய நாம ஜபத்தை தவிர வேற வழியே இல்லை. இந்த மாதிரி கொனைக்கேடுகள் நீங்குவதற்கு அவர்கள் ஆசிதான். ரகசியமாக பூஜை செய்ய வேண்டும். என்னிடம் இருக்கின்ற குறைகளை எனக்கு உணர்த்த வேண்டும், அது போல வேண்டுகோள். குறை என்னிடம் இருக்கின்ற குறை குற்றங்கள் குறை குறைகள் எனக்கு இருக்க கொனைக்கடின்னு உணர்த்த வேண்டும், முதல் வேண்டுகோள். உணர்த்தி விட்டாய், இன்னும் உனக்கு பொறாமை இருக்குது, பெரிய கோபமாக இருக்கிற, மூர்க்கத்தனமாக இருக்கிறேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். கொனைக்கேடு இருக்குது, பொறாமை இருக்குது, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேயா, உணர்த்தி இருக்கிறேன். என்னிட்ட இருக்க கொனைக்கேட்டை உணர்த்தினாலே நான் த த தப்பிச்சுக்குவேன். என்னை என் மனசு உயர்த்தி நினச்சிக்கிட்டு இருக்கு, நீ புண்ணியவான், பெரிய மனுஷன், அறிவுள்ளான்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. அது என்னை பலகீனப்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ உன்னை கேட்கிறேன், உணர்ந்து கொண்டேன், என்கிட்ட குற்ற குற்றத்தை தெரிந்து கொண்டேன். ஆனால் உணர்ந்து கொண்டேனே தவிர நீக்குவதற்குள்ள வல்ல.